ஆமாம், சரி, மருமகிட்ட ஆட்டு தெரியாமா? அது போல இருக்கா? மருமகிட்ட ஆட்டு தெரியாமா?
உண்மைதான். அது நமக்குன்னா போக வேண்டியதாக இருக்கும். இது அப்படி இல்லை.
என்ன கொஞ்சம் சாப்பாடு தாங்க. உங்களுக்கு சாம்பார் என்ன இருக்குல்ல, மோர் வேணுமா? அதுதான் சாப்பிடணும். வெளியூர்காரங்க உள்ளூர்காரங்க நாங்கள் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
சாப்பிடுங்க.
உள்ளூர்காரங்க என்னையா என்னத்தையும் உள்ளூர்காரங்க பந்தியில் முதல்ல உட்காந்து வைக்கிறீங்க.
போயிட்டு எடுத்து எல்லா இலையிலையும் வைங்க.
ஆஹா, அது மிதிப்பட்ட மிளகா. மிளகா கிடையாது.
இடம் இருக்கலாம், கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
நீ இதுல உட்காருன்னு சொன்னேன்.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
தண்ணி.
குழம்புல உப்பு இல்லாத மாதிரி தெரியுது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
கொண்டா கொண்டா.
எல்லாத்துக்கும் இலையில உப்பு வேணா வச்சிருக்கேன்.
இலையில உப்பு வச்சிருக்க எல்லாத்துக்கும்.
இலையில வச்சு விட்டுருங்க.
அதனால இப்போ தப்புன்னு தூக்கிட்டாலே சிக்கல் பெரிய சிக்கல், பெரிய சங்கடமே போகும். என்ன செய்யறது இப்போ பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு 500 ரூபா அந்த இது கட்டினா.
சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 18 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 18 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அறவளர்த்தநாயகி அம்மா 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 திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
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 சிவாய நம ஓம் சிவாய. சிவாய நம ஓம்.